என்றதுனால அந்தஸ்துல ஏதாவது ரசூலுல்லாஹ் குறைஞ்சிட போகுதுன்னா ஒண்ணும் செய்யாது. இது விளங்காம முகபத்து என்ற பெயரில் நிறைய இட்டு கட்டி இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன? Hadhees ரெண்டு Hadhees இருக்குது. ஒரு Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, சொல்றாங்க, நான் இன்னும் இன்னொரு விஷயத்தை பாருங்க, இவன் ஹுஜூன்ங்கிற இடத்துல போய் ரசூலுல்லாஹ்வுடைய அம்மா உசுராகிறா சொல்றான். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய அம்மா அடக்கப்பட்டிருக்கிற இடம் வந்து அபவாங்கிற இடம். அபவாங்கிற இடம் மக்காவுக்கு மதீனாவுக்கு இடையில இருக்குது, கிட்டத்தட்ட பாதி தூரத்துக்கு மத்தியில் இருக்குது. இவன் சொல்லக்கூடிய ஹுஜூன்ங்கிற இடம் வந்து மதீனாவிலே இருக்குது, பக்கத்திலேயே. அப்ப இடத்தையும் மாத்தி சொல்லி அல்லாத பொய்ன்னு காட்டி விட்டுறான். ஹுஜூனுக்கு போனாங்களா, அங்க போய் அவங்க அம்மா மூத்தா அடக்கஸ்தலத்துக்கு போனாங்கன்னு எழுதினவன் கற்பனை தான் பண்ணிருக்கிறாங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி இதுலயே ஏற்குமாறா சொல்லிவிட்டான். ஒண்ணு. ரெண்டாவது Quran உக்கு மாத்தமா இருக்கு. மூணாவது என்ன, ஒருத்தர் வந்து கேட்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, Islam த்துக்கு வந்துடுறாரு, என்னுடைய தந்தை எங்க இருப்பாரு? பின்னார், நரகத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவரு அழுதுகிட்டு திரும்பி போறாரு. கூப்பிடுறாங்க அவருங்க வான்னு சொல்லி, அபி அபூக்க பின்னார், என்னுடைய தந்தையும் உன்னுடைய தந்தையும் நரகத்துல தாங்கிறாங்க. தந்தை நரகத்துல ஒரு பொறுக்க முடியல. எங்க அத்தா நரகத்தில் இருக்காரா, எங்க அப்பா நரகமா, நான் எப்படி தாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க, போறவரை கூப்பிட்டுங்க வா, உன் தந்தை மட்டும் இல்லைங்கானு ஏன் தந்தையும் தான் சொல்றாங்க. அபி அபூக்க பின்னார், என்னுடைய தந்தையும் உன்னுடைய தந்தையும் நரகத்துல தாங்கிறாங்க. அதனால இது இதுக்கு மேல என்ன வேணும்? இது சஹீஹுல் புகாரி முஸ்லீம் உட்பட ஆதாரப்பூர்வமான Hadhees, இது கதை இல்ல, கற்பனை இல்ல. அதே மாதிரி வந்து தாயார் விஷயத்தில் என்ன வருது? நான் என்னுடைய இறைவனிடத்துல என் தாயாருக்கு பாவ மன்னிப்பு தேட அனுமதி கேட்டேன். அதாவது தாயார் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு Islam த்தை நான் சொல்ல முடியல, அவர்கள்ட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் அல்லாஹ்ட்ட பர்மிஷன் கேட்கிறேன், அல்லாஹ் எனக்கு அனுமதி தரவில்லை. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees, அனுமதி தரல. அவங்களுடைய கபரையாவது போய் பார்க்கிறேன் அப்படின்னு அனுமதி கேட்டேன், அல்லாஹ் எனக்கு அனுமதி தந்தான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடக்கஸ்தலத்தை போய் பார்க்கிறது, இந்த இடத்துல என் தாயார் அடக்க மாட்டாங்க பார்க்கிறதுக்கு அல்லாஹ் அனுமதி தந்தான். பார்த்துட்டு இறைவா என் தாயார் பாவத்தை மன்னிச்சிருன்னு கேட்கறதுக்கு அனுமதி தரல. ஏன் அனுமதி தரல? காபிராகவே இறந்து போனவர்களுக்கு தான் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது. மூமினானவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும் பாவ மன்னிப்பு கேட்கலாம். ஈமான் கொண்டவர்கள் திருடினவனாக பக்கா திருடனாக மூத்தா போயிட்டாலும், பெரிய போக்கிரியா மூத்தா போனாலும், குடியாரனா மூத்தா போனாலும், தொழுகை நோம்பு வணக்கங்களை எல்லாம் புறக்கணிச்ச நிலையில மூத்தா போனாலும் அவனுக்காக நாம் பாவ மன்னிப்பு தேடலாம். Islam த்தை ஏற்காதவனாக மூத்தா போயிருந்தான்னு சொன்னா அவனுக்காக நம்ம பாவ மன்னிப்பு தேட முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய தாயாருக்கு பாவ மன்னிப்பு தேடுவதற்கு அல்லாஹ் அனுமதி மறுக்கிறான்னு சொன்னா அதுக்கு என்ன விளங்கிக்கிறனும்? இல்ல அவங்க மூமினா இல்லைன்னு அர்த்தம். பாவ மன்னிப்பு தேட அல்லாஹ் மறுத்துட்டான். அல்லாஹ் அழகா ஒரு Quran வசனத்தை சொல்றானே, மாக்கான லின்னபியி வல்லதீன ஆமனு அன் யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. நபியாக இருந்தாலும் சரி, மூமின்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு இணை வைத்த மக்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது, அவர்கள் எவ்வளவு நெருங்கிய சொந்தக்காரர்களாக இருந்தாலும் சரியே. இந்த வசனத்துக்கு அர்த்தம் Quran என்ன சொல்லுதுன்னா, நபியா இருந்தாலும் சரி இணை வைத்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது நல்லா Quran ல கட்டளையிடுறான். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அம்மாவுக்கு பாவ மன்னிப்பு தேட அல்ல அனுமதிக்கலைன்னா என்ன அர்த்தம்? எவன் எவனுக்கெல்லாம் பாவ மன்னிப்பு தேடினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிந்தாவுக்கு தேடினாங்க, அவங்க சச்சாவை கொலை செஞ்ச வகசிக்கு பாவ மன்னிப்பு தேடினாங்க, அபூஜஹலுடைய மகன் இக்ரிமாவுக்கு தேடினாங்க, அபூ சுஃபியானுக்கு தேடினாங்க, ஹாலித் இப்னு வலீத் என்ற Islam த்தை கடைசி வரைக்கும் எதிர்த்து கடைசி காலத்துல Islam த்தை ஏற்றுக்கொண்டாரு அவருக்கு தேடினாங்க. அப்ப தாயாருக்கு தேடல, தேடக்கூடாதுட்டான் அல்லாஹ், அனுமதி மறுத்துட்டான். என்ன அர்த்தம்? நல்ல வளங்களே அதுக்கு மேல சஹீஹ் முஸ்லிம்ல வரும் இந்த Hadhees ஆயத்துன்னு சொல்லுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்கள் மீது முகப்பத்து வைக்கிறது என்பது வேறு, அவங்க தாயாரும் தந்தையரும் வந்து Islam த்துல இல்லாம அந்த குஃப்ரு கொள்கையெல்லாம் இறந்தார்கள் என்பது வேறு. அப்படி நம்புறதுனால இதுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதை கூட நானாவா நம்புறேன், நீங்களாவா நம்புறீங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுனால நம்புறோம். நம்ம எதனால இப்படி நம்புறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க அம்மா மூமினா மூத்தா போயிட்டாங்கன்னு சொல்லி இருந்தா அதை நம்பி இருப்போம். நம்ம எதனால இப்படி நம்பிக்கை வர்றோம்? ரசூலுல்லாஹ்வோட அத்தா மேல உள்ள பகமையா? ரசூலுல்லாஹ் அவங்க வாயினால சொல்றாங்க எங்க அத்தா நரகத்துல இருந்து, நீங்க அதை நம்பிட்டு போவீங்களா? எங்க அம்மா நரகத்துல இருந்து ரசூலுல்லாஹ் தானே சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை நம்புறதை விட்டுவிட்டு முகப்பத்துங்கிற பேர்ல காபிர்களை எல்லாம் முஸ்லீம் ஆகிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னா நம்ம ஆட்களை எந்த அளவு நம்ம விவரத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லி காட்டுறேன். இந்த சமுதாயத்துல அப்துல் முனாஃப்னு பேர் வைக்கிறாங்க, பாக்குறீங்களா? அப்துல் முத்தலிப்னு பேர் வைக்கிறாங்க. இந்த சமுதாயத்துல அறியாமையை காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். எந்த அடிப்படையில் வைக்கிறாங்க? அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனாராம், வாஸ்தவம் தான். அவருடைய அத்தா அப்துல் முனாஃப். இதனாலதானே இந்த பேரை வைக்கிறாங்க. அவங்க முஸ்லிம்களா வாழ்ந்தாங்களா? நல்ல அர்த்தமா அந்த பேருக்கு? சிந்திக்கலையே. அப்துல் முனாஃபுண்டா என்ன? முனாஃபுண்டு முன்னூத்தி அறுபது சிலையில ஒரு சிலை. முனாஃபுங்கிறது காபாவுல இருந்த முன்னூத்தி அறுபது சிலையில ஒரு சிலை. அப்துல் முனாஃபுன்னா அந்த சிலைக்கு அடிமை. அப்துல் முனாஃபுன்னா என்ன அர்த்தம்? அல்லாவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கா, அதுல முனாஃபுன்னு ஒண்ணு இருக்கா? அப்துல் எதெல்லாம் நீங்க சேர்க்கணும்? அல்லாஹ்வோட அப்துல் சேர்க்கலாம், அப்துல்லா. ரஹ்மானோட அப்துல் சேர்க்கலாம், அப்துல் ரஹ்மான். ரஹீமோட அப்துல் சேர்க்கலாம், அப்துல் ரஹீம். ஜப்பாரோட அப்துல் சேர்க்கலாம், அப்துல் ஜப்பார். வஹாபோட அப்துல் சேர்க்கலாம், அப்துல் வஹாபு. ரஸாக்கோட அப்துல் சேர்க்கலாம், அப்துல் ரஸாக்கு.
இப்படி சொல்றமே, அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பண்புகள் இருக்கு. அல்லாஹ் ரஹ்மானு ரஹீமு ரஸாக்கு வஹாபு ஜப்பாரு கஹாரு ராசிக்கு இப்படியே நிறைய ரப்பு, இப்படி நிறைய தொண்ணூத்தி ஒன்பது பண்புகள் இருக்கு. அந்த தொண்ணூத்தி ஒன்பது பண்புகள் அல்லாஹ்வுக்கு இருக்கிறனால ரஹ்மானுடைய அடிமை. அப்துல் ரஹ்மான் என்ன அர்த்தம்? ரஹ்மானுடைய அடிமை. அப்துல் ரஸாக்னா ரஸாக்குடைய அடிமை, ரஸாக்னா அல்லாஹ். அப்துல் ரஹீம்னா ரஹீமுடைய அடிமை, ரஹீம்னா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேர் அதெல்லாம். சரி, முனாஃபுக்கு அடிமைங்கிறீங்க, அப்துல் முனாஃபுன்னு. முனாஃபுன்னு அல்லாவா? அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல முனாஃபுன்னு ஒரு பேர் எங்கேயாவது Quran ல இருக்குதா? Hadhees ல இருக்குதா? இல்ல. நம்ம எந்த அடிப்படையில் வைக்கிறோம்? இதுதான் விளங்கிக்கணும். நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டினாரும் முப்பாட்டினாரும் அதனால வச்சிடுறதா? அதனால வச்சிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய அபூலஹப்னு வைங்களேன், ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய அபூலஹப் இருந்தார்ல, அவர் பேரையும் வைங்க, வைக்கலாம்ல, பெரிய தாவுலங்க. அப்ப விளங்குறது கிடையாது. அதே மாதிரி அப்துல் முத்தலிபு, முத்தலிபுக்கு அடிமை. முத்தலிபுங்கிறது என்ன? அல்லாவா? முத்தலிபுன்னு அல்லாவுடைய பெயரா? முத்தலிபு அது மாதிரி ஏதோ ஒரு சாமி ஏதோ அது என்னன்னு குறிப்பு கிடைக்கல. அல்லாவுக்கு உள்ள பேர் இல்லை, அது உறுதியா தெரியும். முனாஃபுன்னு ஒரு சிலை இருந்துச்சுங்கிறது குறிப்பு இருக்குது. முத்தலிபுன்னு ஒரு சிலை இருந்துச்சா இல்லையா நம்ம குறிப்பு கிடைக்கல. ஆனா ஒண்ணு உறுதியா தெரியும், அல்லாவுடைய தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல முத்தலிபு கிடையாது, முத்தலிபுன்னு ஒரு பேரே கிடையாது. அல்லாவுடைய பேர் இல்லைன்னா அதுல அடிமைன்னு வார்த்தை சேர்க்கக்கூடாது. அப்துல்லா அடிமைன்னு அர்த்தம். அல்லாவோட மட்டும்தான் அடிமைங்கிறத சேர்க்கணும். இப்ப அப்துல் முத்தலிபுன்னு நம்ம பேர் வைக்கணும்ல, இத்தனை பேர் பேர் இருக்கு முஸ்லீம்கள்லயே. அப்ப நம்ம எந்த அடிப்படையில் வைக்கிறோம்? ரசூலுல்லாஹ்னா அந்த பாரம்பரியம் பூரா நல்லவங்களா தான் இருப்பாங்க நம்ம நினைச்சுக்கிறது. அப்துல்லான்னு வைக்கிறீங்க, ஓகே, அவர் தகப்பனார் வந்து ஆளு நல்லா இல்லாட்டாலும் பேர் நல்ல பேரு, அல்லாவுடைய அடிமைன்னு நல்ல அர்த்தம் உள்ள பேரு, அதனால அப்துல்லா வச்சுக்கலாம், அர்த்தம் நல்லா இருக்கிறதுனால. அப்துல் முத்தலிப் வைக்க முடியுமா? அப்துல் முனாப் வைக்க முடியுமா? அப்ப இதெல்லாம் தப்பானது. இது எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, ரசூலுல்லாஹ் மேல முகப்பத்துங்கிற பேர்ல அவங்க அத்தா தாத்தா பாட்டனாரு முப்பாட்டனாருன்னு அப்படியே போய் எல்லாத்தையும் ஜீவாமல் எல்லாத்தையும் சொல்லணுங்கிற அளவுக்கு வந்தாச்சு. இந்த நம்பிக்கையெல்லாம் நம்ம தப்பு மாத்திக்கிறணும். அந்த அடிப்படையில தான் இப்படி எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் பேர்ல தாயார் பேர்ல இட்டு கட்டி நல்லவங்களுக்கு தான் பிறந்திருக்காங்க. அது தேவையே கிடையாது. நூஹ் நபி நல்ல நல்லடியாரு, அவருடைய பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இல்ல, அல்லாஹ் Quran ல சொல்றான். இதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. லூத் நபி நல்ல நல்ல நபி தான், அவர் பொண்டாட்டி நல்ல பொம்பளையா இல்ல, அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். இப்படி எல்லாம் எத்தனை நல்லடியார்களுக்கு தகப்பன் நல்லா இல்லாம இருப்பாங்க, புள்ள நல்லா இருப்பாங்க, நல்லா இல்லாம இருப்பாங்க. நீங்களும் பாப்பீங்களே, ஒன்னா நம்பர் தரதுல கல்சரியா இருப்பான், அவன் புள்ள பிய உலகத்துக்கு நல்லது சொல்லக்கூடியவனா இருப்பான். பெரிய அல்லா அல்லா தஸ்பீ மணியும் கையுமா அவர் தெரிவாரு, அவர் புள்ள வேற மாதிரி இருப்பான். இதெல்லாம் உலகத்துல உள்ளதானங்க. இதுல எல்லாம் வந்து என்ன, இதுல அவருக்கு என்ன, இதனால என்ன அந்தஸ்து குறைஞ்சிட போகுது? ஒண்ணும் கிடையாது. அப்ப இப்படி எல்லாம் பொய்கள் நிறைய இருக்குது. பிறப்புலையும் பொய் இருக்குது, பிறப்புக்கு முந்தி உள்ள சமாச்சாரங்கள்னு சொல்லி அதுல நிறைய பொய் இருக்குன்னு ஒரு பொய்யை பாருங்களேன். அதாவது ரசூலுல்லாஹ் பிறக்கும் போது ஹத்னா செஞ்ச மாதிரியே பிறந்துட்டாங்களாம். ஹத்னான்னு ஒண்ணு செய்யணும்ல, சுன்னத்து பண்ணணும். இந்த சுன்னத்து பண்றதா இருந்தா அது எல்லாரும் பாத்துருவாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லாரும் பாத்திரக்கூடாது. அதுக்கு அல்லாஹ் என்ன பண்ணிட்டானா, பிறக்கும் போதே அப்படி கட் பண்ணியே பிறக்க வச்சுட்டான்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க, கிதாபுல எழுதியிருக்கிறாங்க. நான் இட்டு கட்டி சொல்லல, அப்படி இட்டு கட்டி இருக்கிறாங்க. இப்ப அப்படிலாம் இட்டு கட்டி என்ன செய்யறாங்க, உலித மக்தூன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்னா செய்யப்பட்டவர்களாகவும், ஹத்னா செய்தது மட்டுமல்ல, தொப்புள் கொடி இருக்குல்ல, அதை வந்து பிறந்தும் நம்ம தான் அறுக்கணும். தொப்புள் கொடி இருக்குத, இந்த தொப்புள்